சிவகுமாரின் மகனான தன்னால் முடியாத விஷயத்த Jyothika எளிதில் செய்ததாக தெரிவிச்சிருக்காரு Surya. சிறுத்தை சிவா இயக்கத்தில் Surya, திஷா பதானி, பாபி தியோல் உள்ளிட்டோர் நடித்திருக்கும் கங்குவா படம் வரும் வியாழக்கிழமை, அதாவது பதினான்காம் தேதி தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்நிலையில் கங்குவா படத்தை பல்வேறு நகரங்களில் விளம்பரம் செய்து வராரு Surya. மேலும் படம் தொடர்பாக பேட்டிகளும் கொடுத்துட்டு வராரு. செல்லும் இடமெல்லாம் தன் மனைவி Jyothika பற்றியே பேசிட்டு வர்றாரு Surya. Jyothika பற்றி Surya கூறியதாவது, தன் முதல் தமிழ் படத்தில் என்னுடன் சேர்ந்து நடித்தார் Jyothika. ஹிந்தியில் டோலி சஜாக்கே ரக்னாவுக்கு பிறகு தமிழ் படத்தில் நடித்தாங்க. எனக்கு தமிழ் தெரியும், நான் ஒரு நடிகரின் மகன். ஆனால் வசனத்தை மறந்து தடுமாறினேன். எனக்கு நடிக்க தெரியல. அது என் மூன்றாவது அல்லது நான்காவது படம். ஆனால் Jyothikaவோ என்னை விட சிறப்பாக வசனம் பேசினாங்க, ரொம்ப சின்சியராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். தமிழ் திரையுலகில் விரைவில் வெற்றி பெற்றவங்க Jyothika. ஆனால் எனக்கு ஐந்து ஆண்டுகள் ஆச்சு. நான் ஒரு ஹீரோ, எனக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது என்று சொல்ல சில காலம் எடுத்துச்சு. காக்கா காக்கா படத்தில் என்னை விட மூன்று மடங்கு அதிக சம்பளம் வாங்கினாங்க Jyothika. என் வாழ்க்கையின் ஒரு பங்காக இருக்க அவர் சம்பாதித்தார். அவரின் பெற்றோரும் சம்மதம் தெரிவித்தார்கள் என்றார் Surya. அந்த நேரத்தில் நான் என்ன சம்பாதித்தேன், Jyothika என்ன சம்பாதித்தார் என உணர்ந்தேன். அவருக்கு சமமாக வர கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன். அவரை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என விரும்பினேன். எல்லாமே நடந்துச்சு. Jyothikaவின் பெற்றோர் மும்பையில் இருக்காங்க. அவர்களுடன் நேரம் செலவிட மும்பைக்கு மாறினோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு Surya.